திருவாரூர் அடுத்த காட்டூர் பகுதியில் சாலையோரத்தில் நிறுத்தப்பட்டிருந்த ஜேசிபி வாகனம் மீது கார் மோதிய விபத்து ஒருவர் உயிரிழந்த நிலையில் காண்போரை பதற வைக்கும் விபத்தின் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. அதனை பார்க்கலாம். கூடுதல் தகவலை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், இந்த விபத்து காட்சியை பார்க்கும்போது மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது, பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த விபத்தினுடைய முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். திருவாரூர் அருகே இலவங்கார்குடியைச் சேர்ந்தவர் துளசி. மணக்கால் ஐயம்பேட்டையில் வசிக்கும் துளசியின் உறவினருக்கு நேற்று பிறந்தநாள் கொண்டாடுவதற்காக துளசி தனது நண்பர்கள் மற்றும் உறவினருடன் இலவங்கார்குடி மணக்கால் ஐயம்பேட்டைக்கு காரில் சென்றுள்ளனர். பிறந்தநாள் நிகழ்ச்சியை முடித்துவிட்டு மீண்டும் திரும்பி வந்த பொழுது திருவாரூர் அருகே காட்டூர் என்கின்ற இடத்தில் சாலையோரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஜேசிபி வாகனத்தில் இவர்கள் சென்ற கார் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் காரில் பயணித்த திருவாரூரைச் சேர்ந்த ராமச்சந்திரன் மகன் கணேசன் வயது 21 என்பவர் நிகழிடத்திலேயே உயிரிழந்துள்ளார். மேலும் காரில் பயணித்த துளசி, திருவாரூரைச் சேர்ந்த புஷ்பராஜ், கோவிந்தராஜ், இலவங்காகுரியைச் சேர்ந்த மணிகண்டன், ஜெகன், சஞ்சய், காட்டூரைச் சேர்ந்த பாரதி, பவித்ர மாணிக்கத்தைச் சேர்ந்த ஹரிஹரன் உள்ளிட்ட 8 பேர் படுகாயமடைந்தனர். விபத்தை கண்டு அதிர்ச்சி அடைந்த அப்பகுதி மக்கள் திருவாரூர் தாலுகா காவல் நிலையத்திற்கு 108 ஆம்புலன்ஸ் வாகனத்திற்கும் தகவல் கொடுத்தனர். இதையடுத்து காயமடைந்தவர்களை திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர்கள் அங்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. உயிரிழந்த கணேசன் உடல் பிரேத பரிசோதனைக்காக திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனை அறையில் கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து திருவாரூர் தாலுகா போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் விபத்து நடைபெற்ற சிசிடிவி காட்சி வெளியாகி தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.